எல்லோருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். My YouTube channel மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல் 5ஆம் நாள். இன்று ஜிஎஸ்டி சட்டம் ஒரு கிரிமினல் ஆக்ட் 2017, ஜிஎஸ்டி குற்றவியல் சட்டம் 2017. இந்த சட்டம் மிக தெளிவாக ஒவ்வொரு வணிகரும் அவரது கணக்குகளை 6 ஆண்டுகள் பராமரிக்க வேண்டும் என ஜிஎஸ்டி சட்டம் சிஜிஎஸ்டி ஆக்ட் 2017 தெல்ல தெளிவாக கூறியுள்ளது. ஆனால் நடைமுறையில் தமிழ்நாடு வணிகர்கள் மற்றும் சில்லறை வணிகர்கள், எம்எஸ்எம்இ ஆகியோர் இந்த சட்டம், கணக்கு பராமரிப்பு ஆகியவை பெருமளவு தெரியாதது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. காரணம், 6 ஆண்டுகள் 72 மாதங்கள் உங்களது கணக்குகளை பராமரிக்க வேண்டும். பழைய டிஎன்ஜிஎஸ்டி ஆக்ட் மற்றும் டிஎன் வேட் ஆக்டில் ஓராண்டு, 2 ஆண்டுகள் பராமரித்தால் போதுமானது. ஆனால் ஜிஎஸ்டி சட்டத்தில் ஜிஎஸ்டி அதிகாரிகள் 6 ஆண்டுகளுக்குள் எந்த நேரத்திலும் கணக்குகள் கேட்பதற்கும், கணக்குகள் சம்பந்தமான பர்ச்சேஸ் பில்கள், ஐடிசி, இன்புட் டாக்ஸ் கிரெடிட், உள்ளீட்டு வரி வரவு போன்ற காரணங்களாலும் டெபிட் கிரெடிட் நோட் ஆகியவை முறையாக பராமரிக்க வேண்டும். ஆகவே நமது தமிழ்நாடு வணிகர்கள், தமிழ்நாடு 38 மாவட்டங்களில் உள்ள அனைத்து மாவட்ட வணிகர் சங்கங்களும் வணிகர் பேரமைப்புகளும் உரிய கடிதம் அனுப்பி அனைவரையும் முறையாக கணக்கு வழக்குகள் தயார் செய்து பராமரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.